திருவாரூர் மாவட்டம் வலங்கைமான் வட்டம் அருள்மிகு ஆபத்சகாயேஸ்வர சுவாமி திருக்கோவில் ஆலங்குடி குரு பரிகாரத்தலம். இறைவன் ஆபத்சகாயேஸ்வரர், இறைவி ஏலவார் குழலி, விசேடமூர்த்தி ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தி. தேவர்களுக்கு ஏற்பட்ட இடுக்கண்களை கலங்காமல் காத்தமையால் இவ்வாலய விநாயகருக்கு கலங்காமல் காத்த விநாயகர் என்று பெயர் பெற்றது. பாற்கடல் கடைந்த பொழுது ஏற்பட்ட ஆலகாலை நஞ்சை உண்டு தேவர்களை ரட்சித்தவருமாம் ஆபத்சகா ஈஸ்வரர்.
குரு பகவானே சரணம்,
இன்றும் பக்தர்களுக்கு ஆபத் காலத்தில் சகாயம் அருளும் ஈஸ்வரர் ஆபத்சகா ஈஸ்வரர். இறைவன் விஷமுண்டு மௌனமாக இருப்பதால் அவருடைய சுரூபமான தட்சிணாமூர்த்தி ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியாக இருந்து சனதர், சனந்தனர், சனார்த்தனர், சனத்குமாரர் எனும் சனகாதி மகரிஷிகளுக்கு ஆணவம், கன்மம், மாயை எனும் மனங்களை நீக்கி வாழ்ந்தால் இறைவனான என்னை அடையலாம் என்று மௌனோபதேசம் செய்து வைக்கிறார்.
குரு பகவானே சரணம். கோடி நலம் அருளும் பார்வையின் ஈசா பதம் சரணம் நிதம் சரணம். மஞ்சளாடை கொண்ட நாயகா, ஆளும் ஞானகாரகா, வேதம் கண்ட ஈஸ்வரா, வியாழன் என்னும் மன்னவா, தேவலோகம் போற்றுகின்ற எங்கள் யுவநாதா.
ஆதிசங்கரால் சிவஞானம் பெற்ற ஸ்தலம். எழிலார் இரும்பூளை இடங்கொண்ட ஈசன் என்று திருஞான சம்பந்த பெருந்தகையால் பாடல் பெற்ற திருத்தலம். அகத்தியர், காகபுஜண்டர், சப்த ரிஷிகள் ஆகிய ரிஷிகளால் வழிபாடு செய்யப்பட்ட திருத்தலம். இவ்வாலய ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு இருபத்தி நான்கு நெய் தீபமேற்றி முல்லை மலரால் அர்ச்சித்து சர்க்கரை பொங்கல் நெய்வேதம் செய்து வழிபட ஸ்ரீ பிரகஸ்பதி வியாழ குரு பகவானால் ஏற்படும் சகலவித தோஷங்களும் நிவர்த்தியாகிறது என்று நாடிப்பரிகாரங்களிலே சொல்லப்பட்டிருக்கிறது.
குரு பகவானே சரணம்.
அதன் அடிப்படையிலே இது குருவின் பரிகாரத்தலமாக விளங்குகிறது.
கோடி நலம் அருளும் பார்வையின் ஈசா பதம் சரணம் நிதம் சரணம்.
இவ்வாலய பரமேஸ்வரன் இங்கு குருவாக அருள்வதாக ஐதீகம். அந்த வகையில் வருடந்தோறும் gurupeyarchi விழாவானது வெகு விமரிசையாக நடைபெறுகிறது. நிகழும் இவ்வாண்டு மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை ஸ்ரீ குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். அதனை முன்னிட்டு ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய ராசியர்கள் தங்களது ஜென்மராசிக்கு பரிகாரம் செய்து கொள்வது மிகவும் உத்தமம். பக்தர்கள் யாவரும் எளிதாக பரிகாரம் செய்து கொள்ளும் வகையில் இவ்வாலயத்தில் gurupeyarchi லட்சார்ச்சனை விழாவானது எதிர்வரும் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் இருபத்தி எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும், மீண்டும் ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பனிரெண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையிலும் நடைபெற உள்ளது.
கரம் இருக்குமோர் கமண்டலம், கருணை என்பதோ அதில் ஜலம், கணக்கேதும் இல்லாமல் நீ அருள்பவன் தானே.
gurupeyarchi விழாவினை இணையத்தின் வாயிலாக முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை மாலை ஆறு மணி முதல் நடைபெறும் மகா யாகமும், ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அதிகாலை ஐந்து மணி முதல் நடைபெறும் யாகம் மற்றும் அபிஷேக ஆராதனைகளையும்,
அதை கவிழ்த்தாலும் ஜீவ வெள்ளமே குரு பகவானே. கரம் இருக்குமோர் கமண்டலம், கருணை என்பதோ அதில் ஜலம், கணக்கேதும் இல்லாமல் நீ அருள்பவன் தானே. அதை கவிழ்த்தாலும் ஜீவ வெள்ளமே குரு பகவானே.
அன்று மாலை நடைபெறும் gurupeyarchi மகா தீபாராதனையும் இல்லத்திலிருந்து இணையத்தின் வாயிலாக கண்டு தரிசிக்கலாம்.
திருமுக பார்வை சிறிதே சேர்த்து தெளிவினை எங்கள் மனதில் ஊற்று கஜமதில் உலவும் கனகநாதனே குரு பகவானே.
பக்தர்கள் யாவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று வளமுடன் வாழ எல்லாம் வல்ல ஏழவார் குழலி உடனமர் ஆபத்சகாயேஸ்வரர் எம்பெருமான் ஸ்ரீ குரு தட்சிணாமூர்த்தியின் பாத கமலங்களை பிரார்த்திக்கின்றோம்.
திருமுக பார்வை சிறிதே சேர்த்து தெளிவினை எங்கள் மனதில் ஊற்று கஜமதில் உலவும் கனகநாதனே குரு பகவானே. வில்லும் மீனும் ஆளும் அரசே வாக்கில் நின்றிட வேண்டினோம் வியாழக்கிழமை.
ஸ்ரீ குருவருள் பெற்று வளமுடன் வாழ்க.